மூணு பீக்கங்காய் அரை கிலோ எடுத்து பொ-, பொடுசாக தோல் சீவிட்டு பொடுசாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல வெங்காயம் பச்சை மிளகாயும் பொடுசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்தாப்புல இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் தட்டி வச்சுருக்கேன். இது கடலைப்பருப்பு ஊற போட்டு அரை க-, இரநூறு கடலைப்பருப்பு ஊற போட்டு அஞ்சாறு பட்டை மிளகா, சோம்பு, உப்பு எல்லாத்தையும் போட்டு இஞ்சி எல்லாத்தையும் போட்டு இந்த கொர கொரன்னு அ-, அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு வடையாக தட்டி போட்டால் பீக்கங்காய் கடலைப்பருப்பு வடை ரெடி. கடலைப்பருப்பு ஆமடிக்க அரைக்கிற மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதோட இந்த வெங்காயம் தேவையான அளவு எவ்வளோ நம்மளுக்கு தேவையோ அவ்வளவு போட்டுட்டு பீக்கங்காய் போட்டு கொத்தமல்லி கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வடையாக தட்டி போட்டால் சூப்பரான பீக்கங்காய் ஆமை வடை ரெடி. தட்டி இப்போ போட்டிருக்கேன். அது வேகட்டும். வெந்த பிறகு எடுத்து இப்போ பவுலில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள்.
வேகட்டும்பா.
பீக்கங்காய் வ-, பீக்கங்காய் வடை ஆமை வடை வந்து கொர கொரன்னு அரைச்சிட்டு பீக்கங்காவை பொடுசாக அரைச்சிட்டு வெங்காயம், பீக்கங்காய், அப்புறம் வந்து இது பட்டை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சிட்டு இதில் இஞ்சிலாம் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வடையாக தட்டி நம்ம குழந்தைங்களுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பீக்கங்காய் சாப்பிடாதவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா சில பேருக்கு பீக்கங்காய் பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி வடையாக தட்டி கொடுத்தா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இப்போ நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா பொறு பொறுன்னு ஆன பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பீக்கங்காயில் வந்து இது ஆமை பீக்கங்காவும் கடலைப்பருப்பு சேர்த்து வடையாக செஞ்சு காட்டியிருக்கேன். இங்கே இதில் வந்து பீக்கங்காய் வந்து பிடிக்காதவங்களும் சாப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியான இது. பீக்கங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது வந்து அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கணும்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க. இதை செஞ்சு பாருங்கள். ஆனால் இதோடைய ருசி வந்து ஆமாவோட மாதிரி அது கிரிப்ஸியாக இருக்குது. எந்த இது நீ நீட்டாக குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பீக்கங்காய் இருக்கிற மாதிரியே யாருக்கும் தெரியாது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.